Hi hello, Hameed talks life நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஹமீத். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, நாட்டில் சில விஷயங்கள்லாம் நடந்துருக்கு. என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து பீகார்ல வந்து ஜெயிச்சதுக்கு வந்து என்டிஏ கூட்டணி ஜெயிச்சதுக்கு வந்து இங்க தமிழ்நாட்டில் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து 10,000 மக்களுக்கு கொடுத்துருக்காங்க அந்த கவர்மெண்ட், அதனால தான் வந்து அந்த ஆட்சியை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால வந்து தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி அவங்க கொடுத்தா ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி இங்க தமிழ்நாட்டில் சில பிஜேபி ஆதரவுகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சந்தோஷத்துக்கு எதிராக இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பீகார்ல அந்த கொடுத்த 10,000 எல்லாத்தையும் அந்த நாள்ல அங்க உள்ள பேங்க் வந்து திருப்பி கேட்டுக்கு இருக்கான். ஏன் அப்படின்னா, இல்ல சிஸ்டம் பிரச்சனை, உங்களுக்கு தவறுதலா உங்க அக்கௌண்ட்ல போய் விழுந்துருச்சு, நீங்க திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம நோட்டீஸ் அனுப்பி அதுக்கப்புறம் அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்குள்ள மைனஸ் 10,000 அப்படின்னு போட்டுட்டாங்களாம். ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ சம்டைம் சில பேர் வந்து பேங்க்ல காசு வச்சிருப்பாங்க, வைக்காம இருந்துக்கலாம். ஒருவேளை வைக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க, மினிமம் பேலன்ஸ் இல்லாட்டி அந்த பேங்க் சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லி இந்த அவங்க காசு வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை காசு இருந்தா தானே வெட்டுவாங்க. ஒருவேளை காசு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, மைனஸ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் 200 ரூபா மைனஸ் அப்படின்னு வச்சுங்களேன், ஒருத்தவங்க 1000 ரூபா ஒருத்தர் போட்டாங்கன்னா அந்த 200 ரூபா வெட்டிட்டு அவர் பேங்க் அக்கௌண்ட்ல வந்து 800 ரூபா தான் பேலன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இப்போ உங்க 10,000 ரூபா போட்டிருப்பாங்கன்னு வச்சுங்க. இப்போ யாராவது ஒரு ஆள் ஒருத்தர் 10,000 அந்த அக்கௌண்ட்டுக்கு அவங்க பணம் அனுப்பியிருந்தா அந்த 8,000 வந்து 10,000 வெட்டிரும், அப்படியே வெட்டிரும். இல்லைன்னா ஒரு 8,000 போட்டோம்னா இந்த 8,000 வெட்டிட்டு பேலன்ஸ் 2,000 நீங்க மைனஸ் 2,000 அப்படின்னு கேட்கும். 12,000 ரூபா போட்டா 10,000 விட்டு 2,000 இருக்கிற மாதிரி தான் அப்படி காட்டும். ஆனா இந்த மாதிரி பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, அந்த 10,000 எடுத்து அவர் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கலாம், அதை வச்சு சில கடனை அடைச்சிருக்கலாம், இல்லை அதை வச்சு சில குடும்ப விஷயங்கள்லாம் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப திடீர்னு வந்து இந்த மக்கள் கிட்ட இருந்தா மக்கள்லாம் என்ன பண்ணணும்னு முழிக்கிறாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாம என்னடா இப்படி ஒரு திட்டம் இப்படி ஆகி போச்சே அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க உள்ள தமிழ்நாட்டுல சில பேர் என்ன பண்றாங்க, இங்க பாத்தீங்களா திராவிட அரசு வந்து அது 1000 ரூபா தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டாங்க. ஆனா நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா சில மாநிலங்களுக்கு கொடுத்தாலும் 1000 1500 கொடுத்தாலும் 2 மாசம் 3 மாசம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுறாங்க. ஆனா நம்ம திமுக அரசு தான் அது தொடர்ந்து அதை சொன்ன வார்த்தையை காப்பாத்தி அதை செஞ்சுக்கிட்டு வருது. இது எதுக்கு இதை பத்தி நான் பேச வரேன்னா, எனக்கு இந்த பீகார் மக்களை நினைச்சு இல்ல வடநாட்டு மக்களை நினைச்சு ரொம்ப கவலை அளிக்குது. ஏன் அப்படின்னா, இவ்வளவு பிஜேபி அரசாங்கம் வந்து இவ்வளவு பண்ணி திருப்பி திருப்பி அவங்களே தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் மட்டும் தான் புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த கொரோனா காலத்துல நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். என்னன்னா 1000 கிலோமீட்டர் வரைக்கும் எல்லாரும் இந்த வெளிமாநிலத்திலிருந்து வேலைக்கு வந்த அம்புடு வடநாடு தொழிலாளர்களும் வசதி இல்லாம மக்கள்லாம் வந்து நடந்து 1000 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போன கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இவ்வளவையும் அந்த கஷ்டத்தையும் பார்த்து திரும்பி திரும்பி அவங்களே தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கிறாங்களே, அது ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே மாட்டேங்குது. என்ன இதுன்னு இதை நினைச்சு நம்ம கவலைப்படுறதா இல்ல வருத்தப்படுறதா என்னன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி இருக்காங்க? இவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு. இந்த போன வாரம் கூட இந்த வடநாட்டுல அந்த இண்டிகோ பிரச்சனை வந்து வடநாடு எல்லாம் கத்திக்கிட்டாங்களே, அப்ப இதை தான் பார்த்தோம். திருப்பி திரும்பி அவங்களதான் தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. அது என்ன எதுனே தெரியல. இதை வச்சு ஒரு படமே வந்துச்சுங்க ஹிந்தி படத்துல சமீபத்துல பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல கூட இருக்கும், ஹோம் ஃபான் ஒரு படம் இருக்கு. அது அந்த படத்தை பாத்தீங்கன்னா ஒரு 2 இளைஞர்கள், அந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஆள் தலித்து, இன்னொரு ஆள் இஸ்லாமியர். இந்த இரண்டு பேரும் வெளி மாநிலத்துக்கு போறாங்க. அவங்க போன இடத்துல வந்து ஒரு கொரோனா காலம் வந்துருச்சு, கொரோனா டைம் வந்துருச்சு. அந்த கொரோனா டைம் எப்படி வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கறத அந்த கதையை காட்டுறாங்க. அது வந்து எவ்வளவு சிக்கல்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க அந்த படத்துல. ரொம்ப அருமையான படம், நீங்க பார்க்க தாராளமா பார்க்கலாம். அது என்னன்னா, அந்த இளைஞர் வந்து கொரோனா காலத்துல வீட்டுக்கு போக முடியாம அந்த பயலுக்கு இடையில நோய் வந்து ஒரு வர்றதுக்கு ஒரு வண்டி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாரு. ஆனா திடீர்னு அந்த இளைஞன் இறந்துருவாரு. அப்ப திடீர்னு அதுக்கு ஆம்புலன்ஸ் கிடைச்சிரும். ஆனா அப்ப ரொம்ப அப்புறம் எனக்கு உயிரோட இருக்கும்போது எந்த வண்டியும் கிடைக்கும் இல்லாத போதுதான் வண்டி வருது. அவரு இவ்வளவு சம்பாரிச்சு அந்த கட்டின வீட்டுக்கு அவர் போய் கடைசியா போக கூட முடியல அப்படின்னு சொல்லி இந்த படத்தை முடிப்பாங்க. ரொம்ப கவலையா இருக்கும். ஆனா இவ்வளவு விஷயங்கள் நடந்து திருப்பி திருப்பி இந்த பிஜேபி அரசாங்கத்தை ஓட்டு போட்டு திரும்பி திரும்பி அவங்களே உட்கார வச்சுருக்காங்க. அந்த 2021 நடந்துச்சு கொரோனா, திருப்பி அதே ஆட்சி 2024 வந்து நம்ம பிஜேபி அரசு திரும்பி தேர்ந்தெடுக்கிறாங்களே, இன்னுமே புரியவே இல்லையே. எனக்கு அதான் குழப்பமாவே இருக்கு. ஆனா மக்கள் தான் அவங்களால சொந்தமா சுயமா சிந்திச்சு தான் அது அவங்க திருந்தினா தான் உண்டு போல. ஆனா அது ரொம்ப கேட்கவே கஷ்டமா இருக்கு. கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை புடுங்குறது வந்து ரொம்ப பயங்கரமான வழிதான். ஏன் அப்படின்னா ஒரு ஊரில் சில கதையெல்லாம் பேசிக்குவாங்க. என்னன்னா, ஒரு திருடன் வந்து ஒரு வீட்டுக்கு திருட போனானா நைட் நேரத்துல. அப்ப அந்த வீட்டை எட்டி பார்த்தானா ஒரு நாய் ஒண்ணு கிடந்துச்சான். அந்த நாய் அவனை பார்த்துச்சான், எதுவுமே குலைக்கவே இல்லையா. சரி நாய் குலைக்கலையேன்னு சொல்லிட்டு கதவை மோப்ப கேட்டை திறந்து உள்ள போனானா அப்பயும் குலைக்கலையா. பரவாயில்லையே அந்த நாய் குலைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு கேட்டை திறக்கிறக்காண்டி போனானா. அப்ப என்ன பண்ணா, இவனுக்கு ஒரு டவுட் வந்துச்சான், இல்ல பரவாயில்லையே இவ்வளவு நாய் கத்தல, அதுக்கு நம்ம பிஸ்கட் போட்டு போயிருவோம், நம்ம கத்தவே இல்லை மந்து அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் போட்டானா. அப்போ வந்து கத்த ஆரம்பிச்சிச்சான். அவனுக்கு ஒரு டவுட்டா, இரு இரு நான் கேட்டை எட்டி பார்த்தேன் அப்பெல்லாம் நீ கத்தல, கேட்டுக்குள்ள வந்தேன் அப்பெல்லாம் கத்தல, இப்ப மட்டும் ஏன் கத்துற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த நாய் சொன்னிச்சான், நீ வீட்டை எட்டி பார்க்கும்போது சரி யாரோ சொந்தக்கார வராங்கன்னு நினைச்சேன், சரி கேட்டை திறந்து வந்த, சரி சொந்தக்காரர் தான் போல, அதனாலதான் நான் விட்டுட்டேன். ஆனா நீ எப்ப எனக்கு பிஸ்கட் போட்டியோ அப்பயே டவுட் வந்துச்சு, நீ சொந்தக்காரனா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி, நீ ஒரு திருநாத்தான் இருக்க முடியும்னு சொல்லி நான் கத்துனேன் அப்படின்னு சொன்னிச்சான். அது மாதிரிதான் இருக்கு இந்த கதை. நம்ம இலவசம் இலவசம் யாராவது ஏதாவது கொடுக்க போனான்னா இந்த மாதிரிதான் அது நடக்கும். மக்களே உஷாரா இருந்துக்கங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கும் நமக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம், கவனமா இருப்போம். மீண்டும் ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.